ஜெயலலிதாவிற்காக பதவி இழந்தவர் யார் இந்த ஃபாத்திமா பீவி? இந்திய உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி, தமிழ்நாட்டின் முதல் பெண் ஆளுநர் உள்ளிட்ட பல்வேறு பெருமைகளை பெற்ற ஃபாத்திமா பீவி தனது 96வது வயதில் கேரள மாநிலம் கொல்லத்தில் காலமானார். ஒரு குறிப்பிட்ட காலம் தமிழ்நாட்டு ஊடகங்கள் மட்டுமின்றி இந்திய ஊடகங்களால் பரபரப்பாக பேசப்பட்டு வந்தவர் ஃபாத்திமா பீவி. அவர் தமிழக ஆளுநராக பதவி வகித்த காலத்தில் தமிழ்நாடு பல்வேறு அதிரடி அரசியல் மாற்றங்களை சந்தித்தது. 1997ஆம் ஆண்டு அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதியின் ஒப்புதலுடன் தமிழ்நாடு ஆளுநராக குடியரசுத் தலைவர் சங்கர் தயாள் சர்மாவால் நியமிக்கப்பட்டார். தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் ஆளுநர் இடையேயான உறவு ஆரம்பத்தில் இனித்த நிலையில் பிறகு புளிக்கத் தொடங்கியது. 2001 சட்டமன்ற தேர்தல் வந்தது. ஊழல் வழக்குகளை காரணம் காட்டி ஜெயலலிதா தேர்தலில் போட்டியிட தடை விதித்தது நீதிமன்றம். ஆனால் மக்கள் மன்றம் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டது. அந்த தேர்தலில் 131 இடங்களில் அதிமுக அபார வெற்றி பெற்றது. எம்எல்ஏவாக இல்லாத ஜெயலலிதாவை ஆட்சி அமைக்க அழைத்தார் ஃபாத்திமா பீவி. இது திமுகவை அதிர வைத்தது. தேர்தலில் போட்டியிடவே தகுதி இழந்தவரை எப்படி ஆட்சி அமைக்க அழைக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியது. அப்போது மத்தியில் பாஜக ஆட்சியில் இருந்தது. அந்த பாஜகவோடு திமுக கூட்டணியில் இருந்தது. இதனால் மத்திய அரசு மூலம் ஃபாத்திமா பீவிக்கு நெருக்கடி கொடுத்தது திமுக. ஆனால் அனைத்தையும் புறம் தள்ளி ஜெயலலிதாவிற்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார் ஃபாத்திமா பீவி. இதனால் அதிமுகவினர் ஃபாத்திமா பீவியையும் இரும்பு பெண்மணியாக பார்க்க ஆரம்பித்தனர். 2001 மே மாதம் அதிமுக ஆட்சியில் அமர்ந்தது. ஜூன் மாதம் முடிவதற்குள் கருணாநிதி கைது செய்யப்பட்டார். இதனை தடுக்க முயன்ற மத்திய அமைச்சர்கள் முரசொலி மாறன், TR Balu ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். இதய நோயால் பாதிக்கப்பட்டிருந்த TR Balu Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்திய அரசியல் வரலாற்றில் முதலமைச்சர் ஒருவர் நள்ளிரவில் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டதும், மத்திய அமைச்சர்கள் போதிய ஒப்புதல் இன்றி திடீரென கைது செய்யப்பட்டதும் அதுவே முதல் முறை. வாஜ்பாய் தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகித்த கூட்டணி கட்சி அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டது பாஜக தலைமையை உலுக்கியது. யாருடைய பரிந்துரைகளையும் ஏற்க மறுத்தார் ஜெயலலிதா. மு.க. ஸ்டாலின் நீதித்துறை நடுவர் முன்பு சரணடைந்தார். திமுகவினர் தமிழ்நாட்டை ஸ்தம்பிக்க வைத்தனர். ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டனர். கருணாநிதி கைது செய்யப்பட்ட காட்சிகளை சன் டிவியில் பார்த்த திமுகவின் தீவிர தொண்டர்கள் சிலருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்தனர். இவை அனைத்திற்கும் ஃபாத்திமா பீவியும் ஒரு காரணம் என நம்பியது பாஜக திமுக கூட்டணி அரசு.
உடனடியாக அவரை குடியரசுத் தலைவர் திரும்ப அழைக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்தது. ஃபாத்திமா பீவி பதவி விலக வேண்டும் என அப்போதைய பாஜக மத்திய அமைச்சர் அருண் ஜெட்லி வலியுறுத்தினார். பதவியில் இருந்து நீக்குவதற்கு முன்பு ஜூலை 3ஆம் தேதி அவரே முன்வந்து தனது பதவியை ராஜினாமா செய்தார். கருணாநிதி கைது செய்யப்பட்ட ஒரு வாரத்திற்குள் இந்த அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்தன. அதே நேரம் அவரை ராஜ மரியாதையுடன் அனுப்ப முடிவு செய்தார் ஜெயலலிதா. தமிழக அரசின் சார்பில் நடைபெற்ற வழியனுப்பு நிகழ்ச்சியில் அப்போதைய டிஜிபி ரவீந்திரநாத் சென்னை விமான நிலையம் சென்று அவரை வழி அனுப்பி வைத்தார். அவர் தமிழ்நாட்டை விட்டு சென்ற நாள் வியாழக்கிழமை. தற்போது அதே வியாழக்கிழமை காலமாகி இந்த உலகை விட்டு பிரிந்துள்ளார். அவரது ஆத்மா சாந்தியடைய நாம் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம்.